மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
நேரடி விவாதத்திற்கு தயாராகும் நிலையில் சஜித், நாமல், திலீப் ஜெயவீர, ப அரியநேந்திரன் நாளை மூன்று மணிக்கு விவாதம்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்களின் பொது விவாதம் நாளை நடைபெறவுள்ளதாக சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கையை மேற்கொள்ளும் பஃபரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். மார்ச் டுவெல் மூவ்மெண்ட் ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்ச்சி நாளை பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஐந்து மணி வரை அனைத்து முக்கிய தொலைக்காட்சி அலைவரிசைகள் மூலமாக நேரலையாக ஒளிபரப்பப்படவுள்ளதாக இந்த நிகழ்ச்சி மூலம் ஜனாதிபதி வேட்பாளர்கள் அவர்களின் கொள்கைகளை பொதுமக்களுக்கு வழங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதற்கமைய இதுவரையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச, srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ, சர்வஜன அதிகார ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீரம் மற்றும் tamil பொது வேட்பாளர் பாவண்ணா அரியநேத்திரன் ஆகியோர் விவாதத்தில் பங்கேற்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ரோகண கெட்டியாராச்சி, தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க உட்பட ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களும் விவாதத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்கள் வருகையை உறுதிப்படுத்தவில்லை. எவ்வாறாயினும் ஜனாதிபதி ranil wickremesinghe பங்கேற்பது கடினம் என அவர் தரப்பினர் எழுத்து மூலம் அறிவித்துள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாசாவுக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கவில்லை, சி வி விக்னேஸ்வரன் தெரிவிப்பு.
சஜித் பிரேமதாசாவிற்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கவில்லை. அக்கட்சியில் உள்ள சுமந்திரன் அணியினர் மட்டுமே ஆதரவு வழங்கியுள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் பரப்புரையில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் நாங்கள் இலங்கையர்களாகவே தேர்தல்களில் பங்கு பெற்று வந்தோம். ஆனால் பெரும்பான்மையினர் எங்கள் வாக்குகளை பெற்று எங்களை அடக்கி ஆண்டு வந்தார்கள். அதனால் நாங்கள் இம்முறை சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையின் அடிப்படையில் tamil பொது வேட்பாளரை களமிறக்கியுள்ளோம். அவர் ஜனாதிபதியாக மாட்டார். ஆனாலும் நாங்கள் அதன் ஊடாக tamil மக்களை ஒன்றிணைக்கும் செயற்பாட்டினை முன்னெடுத்துள்ளோம். எனவே tamil மக்கள் அனைவரும் தமிழர்களாக சிந்தித்து எமது ஒற்றுமையை வெளிப்படுத்தும் செயற்பாடாக tamil பொது வேட்பாளருக்கு நமது முதல் வாக்கினை அளிக்க வேண்டும்.
தமிழரசு கட்சியில் உள்ள சுமந்திரன் அணியை சேர்ந்த சுமார் இருபத்தி நான்கு பேர்தான் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். கட்சியின் தலைவர் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அவர் அந்த கூட்டத்தில் எந்த தீர்மானங்களையும் எடுக்க வேண்டாம் என கூறிய போதிலும் அதனையும் மீறி தீர்மானம் எடுத்துள்ளனர். அதேபோல் கட்சியின் தலைவர் பதவிக்கான தேர்தலில் சுமந்திரனை தோற்கடித்த ஸ்ரீதரன் நாட்டில் இல்லை. சார்ல்ஸ் நிர்மலநாதன், யோகேஸ்வரன் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அன்றைய கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. சுமந்திரன் தனக்கு சாதகமான சிலரை அழைத்து கூட்டத்தை நடாத்தி தீர்மானம் எடுத்துள்ளார். அவர்கள் எந்த முடிவை எடுத்திருந்தாலும் tamil மக்கள் ஒற்றுமையாக சிந்தித்து தமது வாக்குகளை tamil பொது வேட்பாளருக்கு அளிக்க வேண்டும் என கூறுகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
tamil மக்களிடம் பதிமூன்றை வைத்து வியாபாரம் செய்வதற்கு நான் வரவில்லை. யாழ்ப்பாணத்தில் அனுர தெரிவிப்பு.
பதிமூன்றை நடைமுறைப்படுத்துவது அல்லது பதிமூன்று பிளஸ் வழங்குவது என கூறுவதெல்லாம் தெற்கு வேட்பாளர்களின் தேர்தல் கால வெற்று காசோலை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வியாழக்கிழமை யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவின் ஜனாதிபதி தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. அதில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். tamil மக்களிடம் பதின பதிமூன்றை வைத்து வியாபாரம் செய்வதற்கு நான் வரவில்லை. அந்த வியாபாரத்தை செய்யும் நோக்கமும் எனக்கு இல்லை. தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் tamil மக்களுக்கு பதிமூன்றை காட்டி வாக்குகளை பெறும் முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து வருகின்றனர். நான் tamil மக்களிடம் பதிமூன்றை தருகின்றேன் என வியாபாரத்தை கூறமாட்டேன். ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் விரும்பும் மாற்றத்தை உருவாக்குவதோடு புதிய அரசியலமைப்பை ஏற்படுத்துவேன். நாட்டில் நீண்ட காலமாக புரையோடியுள்ள லஞ்சம் ஊழலை அப்புறப்படுத்தி புதிய இலங்கையை உருவாக்கு உருவாக்குவதே எனது இலக்கு. அதற்காகவே மக்கள் எங்களோடு அணி திரண்டுள்ளனர். நாட்டு மக்கள் எம்முடன் திரண்டுள்ள நிலையில் சுமந்திரன் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்கி tamil மக்களின் எதிர்பார்ப்பை சீரழிக்க பார்க்கின்றார். சஜித் பிரேமதாச பதிமூன்றை தரப்போகிறாரா அல்லது பதிமூன்று பிளஸ் தரப்போகிறாரா என்பது தொடர்பில் tamil மற்றும் சிங்கள மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். நாங்கள் நாட்டை கொள்ளையடிக்கவில்லை, நாட்டு மக்களை கடனாளியாக்கவில்லை. நாட்டை கொள்ளையடித்தவர்களும் நாட்டை கடனாளியாக்கியவர்களும் தற்போது ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய சஜித் மற்றும் ரணில் பக்கமே உள்ளனர். இதை ஏன் கூறுகின்றேன் என்றால், ராஜபக்சக்கள் நாட்டை கொள்ளையடித்து விட்டார்கள் என கூறிய ரணில் தரப்பினரில் சிலர் ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பிரேமதாச பக்கம் உள்ளனர். அதேபோல் பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ ராஜபக்ஷ குடும்பத்தின் ஊழல் மோசடிகளை மூடி மறைப்பதற்காக ஜனாதிபதி தேர்தலில் களம் இறங்கப்பட்டுள்ளார். இவருடன் ஊழல் மோசடிகளை தடுப்போம் என கூறி வந்த ஜனாதிபதி வேட்பாளர் ranil wickremesinghe பக்கத்தில் இருந்த சிலர் நாமல் ராஜபக்சவின் பக்கத்துக்கு சென்றுள்ளனர். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் நாமல், சஜித், ரணில் அணிகள் நாட்டை திருடிய, நாட்டை அழிவு பாதைக்கு இட்டுச் சென்ற நபர்களை உள்ளடக்கிய கூட்டமே. பகுதி பகுதியாக மூவர் பக்கமும் அவர்கள் பிரிந்து நிற்கின்றனர். இவர்களால் நாட்டை அழித்தவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனெனில் இவர்களில் மூவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்லர் என்பதை நிரூபித்துள்ளார்கள். ஆகவே தேசிய மக்கள் சக்தி நாட்டு மக்கள் எதிர்பார்த்துள்ள மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்கு மக்கள் தயாராக இருக்கின்ற நிலையில் வடக்கு மக்களும் இந்த மாற்றத்தில் பங்கெடுக்க தயாராக வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் கூட்டுச் சேர தயாராக இல்லை, ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் அறிவிப்பு.
எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் கூட்டுச் சேர தயாராக இல்லை என சமூக வலைத்தளம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வேட்பாளர்கள் ரணில் அனுராவுக்கு எங்களுடன் ஒன்று சேரும் எண்ணங்கள் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அப்படியான எண்ணங்கள் இல்லை. தேர்தலில் வெல்லும் எங்களுக்கு எவருடனும் இணைந்து பயணிக்கும் எண்ணம் இல்லை. வேண்டுமென்றால் அவர்கள் இருவரும் இணையட்டும். எங்கள் வெற்றியை மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். மக்களால் ஒதுக்கப்பட்ட திருடர்களின் கூட்டத்துடன், நாட்டை அழிவு பாதையில் இட்டுச் சென்ற கூட்டத்துடன் எங்களுக்கு இணைய வேண்டிய அவசியமில்லை. நாங்கள் ஒரு தரப்புடன் இணைய போவதாக அவர்களே பணம் செலுத்தி விளம்பரம் செய்து போலி செய்திகளை தயாரித்து முகநூல் ஊடகங்களில் பதிவிடுகின்றார்கள். இவற்றை பொதுமக்கள் நம்பக்கூடாது. நாங்கள் கூட்டு சேர்வது திருடர்களுடன் அல்ல. எங்கள் ஒப்பந்தம் இந்த நாட்டின் இருநூற்றி இருபது லட்சம் மக்களுடன் மட்டுமே இருக்கும். நல்ல தலைவர்கள், கற்றவர்கள், அனுபவம் உள்ளவர்கள் அனைவரும் எங்கள் தரப்பிலே இருக்கின்றனர். நல்ல வேலை திட்டம், நல்ல சிந்தனைகள் எங்கள் தரப்பிலே இருக்கின்றது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் இடைநிறுத்தப்பட்ட நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை.
நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் பயணத்தில் ஈடுபடும் கப்பலானது வியாழக்கிழமை பயணத்தில் ஈடுபடவில்லை. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இந்த கப்பல் சேவையானது உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் காலை நாகைப்பட்டினத்தில் இருந்து புறப்பட்டு காங்கேசன் துறையை குறித்த கப்பல் வந்தடைந்தது. இவ்வாறு வந்த கப்பலானது காங்கேசன்துறையில் இருந்து நாகைப்பட்டினத்திற்கான பயணத்தை ஆரம்பிப்பதற்கு தயாரானது. இந்நிலையில் பயணிகளும் கப்பலில் ஏறி பயணத்திற்கு தயாராக இருந்தனர். இருப்பினும் கப்பலில் போதிய அளவு எரிபொருள் இன்மையினால் குறித்த பயணமானது இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் பயணத்துக்கு தயாராக இருந்த பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றதை அவதானிக்க முடிந்தது.
பாராலிம்பிக் போட்டியில் இத்தாலி சார்பில் தங்கப்பதக்கம் வென்ற ஈழத்தமிழன் தடகள வீரர் ரிகிவன் கணேசமூர்த்தி.
பாரிஸில் இடம்பெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பரா ஒலிம்பிக் போட்டியில் தடகள வீரர் ரிகிவன் கணேசமூர்த்தி தங்கப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். எஃப் பிப்டி டூ வட்டு எறிதலுக்கான போட்டியில் அவர் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற போட்டியில் ஒரே நாளில் அவர் தனது சொந்த சாதனையை முறியடித்து புதிய சாதனையையும் நிலைநாட்டினார். இந்த போட்டியில் தனது இரண்டாவது முயற்சியில் இருபத்தி ஐந்து தசம் நான்கு எட்டு மீட்டர் தூரம் எறிந்து உலக சாதனையை முறியடித்தார். எனினும் சிறிது நேரத்தில் அவர் இருபத்தி ஐந்து தசம் எட்டு மீட்டர் தூரத்தை எறிந்து தனது சொந்த சாதனையை முறியடித்தார். தொடர்ந்து இருபத்தி ஏழு தசம் சைபர் ஆறு மீட்டர் தூரத்தை எறிந்து உலக சாதனையுடன் இத்தாலிக்கு தங்கப் பதக்கத்தை உறுதி செய்தார். ரிகிவன் ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட பெற்றோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ரோமில் பிறந்தார். பதினெட்டு வயதில் அவருக்கு குயிலின் பாரே நோய்க்குறி இருப்பது கண்டறியப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவரது உடல்நிலை மோசமடைந்து ரோமில் உள்ள சாண்டோலூசியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். ஆரம்பத்தில் அவர் சக்கர நாற்காலி கூடைப்பந்தாட்டம் விளையாடினார். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஷாட்புட் எஃப் பிப்டி ஃபைவ் மற்றும் வட்டு எறிதல் F fifty four fifty five பிரிவுகளில் இத்தாலிய பரா ஒலிம்பிக் சாம்பியனானார். இந்நிலையில் வரும் நாட்களில் ஈட்டி எறிதலிலும் கலந்து கொண்டு தனது சாதனைகளுக்கு மேலும் ஒரு பதக்கம் சேர்க்கும் நம்பிக்கையில் ரிகிவன் உள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இலங்கை கடற்படை சிறைப்பிடித்த மீனவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையை தள்ளுபடி செய்ய கோரி முதல்வர் கடிதம்.
இலங்கை கடற்படை சிறைப்பிடித்த மீனவர்களின் படகுகளை உடனே விடுவிப்பதுடன் மீனவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையையும் தள்ளுபடி செய்யவும் விரைவாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மத்திய அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து அவர் நேற்று எழுதிய கடிதத்தில், தமிழக மீனவர்கள் தங்களது பாரம்பரிய மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அடிக்கடி கைது செய்யப்படுவது அவர்களது வாழ்வாதாரத்தை மிகவும் பாதிக்கிறது. தமிழகத்தின் புதுக்கோட்டையைச் சேர்ந்த நான்கு மீனவர்களை அவர்களது மீன்பிடி படகுடன் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளனர். இந்த பாரம்பரிய மீன்பிடி பகுதிகள் தமிழக மீனவர்களுக்கு பல தலைமுறைகளாக வாழ்வாதாரமாக திகழும் நிலையில் மீனவர்கள் அடிக்கடி கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் தமிழக மீனவ சமூகத்தினருக்கு மிகுந்த துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கடந்த ஜூலை இருபத்தி ஓராம் தேதி மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு தமிழக மீனவர்களுக்கு இலங்கை நீதிமன்றம் ஒன்று தசம் ஐந்து கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இது ஏற்கனவே துயரத்திலுள்ள மீனவ குடும்பங்களை மிகவும் வேதனைக்குள்ளாக்குவதுடன் அவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பையும் ஏற்படுத்தும். எனவே இலங்கை வசம் உள்ள மீன்பிடி படகுகளை விடுவிக்கவும் அவர்களை தாயகம் அழைத்து வரவும் மீனவர்கள் மீது விதிக்கப்பட்ட அபராத தொகையை மனிதாபிமான அடிப்படையில் தள்ளுபடி செய்யவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
காங்கிரஸில் இணைந்த வினேஷ் போகத், பஜ்ரங் புனியா ஹரியானா தேர்தலில் களமிறங்க தயார்.
மல்யுத்த வீராங்கனை வினேஷ் பொகாத், வீரர் பஜ்ரங் புனியா ஆகியோர் இன்று காங்கிரஸில் இணைந்துள்ளனர். ஹரியானா சட்டசபை தேர்தலில் இருவரும் போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் நடந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் மல்யுத்தம் போட்டியில் இறுதி சுற்று வரை சென்றார். நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட நூறு கிராம் எடை கூடுதலாக இருப்பதாக கூறி தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். பதக்கம் வெல்வார் என எதிர்பார்த்த நிலையில் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது இந்தியர்களை அதிர்ச்சியடைய செய்தது. இருந்தும் அவர் நாடு திரும்பிய போது ஏராளமான ரசிகர்கள் அவருக்கு வரவேற்பு அளித்தனர். அவருக்கு சக மல்யுத்த வீரர்கள் பஜ்ரங் புனியா உள்ளிட்ட வீரர்களும் ஆதரவளித்தனர். இதற்கிடையே காங்கிரசின் அழைப்பின் பேரில் சமீபத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுலை பஜ்ரங் புனியா, விக்னேஷ் போகத் ஆகியோர் டில்லியில் சந்தித்து பேசினர். அப்போது இருவரும் ஹரியானா சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் வினேஷ் போகத் தனது ரயில்வே பணியை ராஜினாமா செய்தார். அத்துடன் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் முன்னிலையில் வினேஷ் போகத், பஜ்ரங் புனியா ஆகியோர் காங்கிரஸில் இணைந்தனர். வரும் அக்டோபர் ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக ஹரியானா சட்டசபைக்கு தேர்தல் நடைபெற உள்ளதால் அதில் காங்கிரஸ் வேட்பாளர்களாக அவர்கள் போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
குரங்கு அம்மை தடுப்பூசியின் முதல் தொகுதியை பெற்ற ஆப்பிரிக்கா.
குரங்கம்மை பரவலின் ஆரம்ப புள்ளியாக கருதப்படும் ஆப்பிரிக்க நாடான காங்கோவுக்கு தடுப்பூசி கிடைத்துள்ளது. முதல் தவணையாக தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் தடுப்பூசிகளை ஐரோப்பிய ஒன்றியம் நன்கொடையாக வழங்கியுள்ளது. இந்த ஆண்டு காங்கோவில் குரங்கம்மையால் சுமார் ஐயாயிரம் பேர் பாதிக்கப்பட்டு அவர்களில் அறுநூற்றி ஐம்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் காங்கோவுக்கு இரண்டு லட்சம் தடுப்பூசிகளை வழங்கப் போவதாக ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்துள்ளது. மக்கள் மத்தியில் தடுப்பூசிகள் குறித்து அச்சம் நிலவுவதால் அடுத்த ஒரு மாதத்திற்கு விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாகவும் அதன் பிற்பாடு தடுப்பூசி செலுத்த உள்ளதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது.
கடவுளை நோக்கிச் செல்லும் வழியில் வேற்றுமைகள் இருந்தாலும் ஒற்றுமையுடன் முன்னேற வேண்டும். இந்தோனேசியா மசூதியில் போப் பிரான்சிஸ் உரை.
தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய மசூதியான இந்தோனேசியாவின் இஸ்திக்லால் மசூதியில் போப் பிரான்சிஸ் உரையாற்றினார். ஆசிய பசிபிக் நாடுகளில் போப் பிரான்சிஸ் பன்னிரண்டு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அதன்படி தனது சுற்றுப்பயணத்தின் மூன்றாவது நாளில் இந்தோனேசிய சென்றடைந்த அவர் தலைநகர் ஜகார்த்தாவில் உள்ள தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய மசூதியான இஸ்திக்லால் மசூதிக்கு சென்றார். அங்கு மசூதியின் இமாம் ஆன நசுருதீன் உமர் போப் பிரான்சிஸை வரவேற்றார். அங்கு இந்தோனேசிய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட புத்த மதம், இஸ்லாமிய மதம், இந்து மதம், கத்தோலிக்க மதம், புரொட்டஸ்டன்ட் மதம், கன்பூசிய மதம் ஆகிய ஆறு மதங்களைச் சேர்ந்த தலைவர்களும் இருந்தனர். போப் பிரான்சிஸை வரவேற்று பேசிய நசுருதீன் தனது உரையில் புவி வெப்பமயமாதல் மற்றும் பருவநிலை மாறுபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளை மேற்கோள் காட்டினார். இதன் பிறகு பேசிய போப் பிரான்சிஸ், நாம் அனைவரும் சகோதரர்கள், யாத்ரீகர்கள், அனைவரும் கடவுளை நோக்கிச் செல்லும் வழியில் வேற்றுமைகள் இருந்தாலும் ஒற்றுமையுடன் முன்னேற வேண்டும். போர்கள் போன்ற மனித குலத்தின் எதிர்காலத்தை அச்சுறுத்தும் கடுமையான நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் பொறுப்பை நாம் ஏற்க வேண்டும் என்றார். பின்னர் பார்வையற்ற சிறுமியொருவர் குர்ஆனில் இருந்து சில வாசக வசனங்களையும் பைபிளில் இருந்து சில வசனங்களையும் படித்து காட்டியதை போப் பிரான்சிஸ் மற்றும் நசுருதீன் இருவரும் கேட்டனர். இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.